வணக்கம், இது வழக்கு. பழிவாங்க நினைக்கிறவங்க எதையாவது கேடயமா பயன்படுத்துறது வழக்கம். இதுல ரொம்ப எளிமையான அதே நேரம் வலிமையான ஆயுதமா அவங்க பயன்படுத்துறது என்னன்னா குழந்தைகளை கடத்தி வச்சுக்கிறது. சமீபத்துல தன்னுடைய குழந்தையை கடத்திட்டதா நடிகை ஷர்மிளா அவருடைய கணவர் மேல புகார் கொடுத்திருக்காங்க.
நடிகை ஷர்மிளா மலையாளத்தில் இவர் பிரபலமான நடிகை. தமிழில் பிரசாந்துடன் கிழக்கே வரும் பாட்டு உட்பட 8 படங்களில் கதாநாயகியாக நடித்தவர்.
முதல்ல நான் ஒரு சைல்டு ஆர்டிஸ்டா வந்தேன். நல்லதொரு குடும்பம் அப்படின்ற படத்துல சிவாஜி கணேசன் வாணிஸ்ரீயோடைய பையனை அறிமுகமான. கிழக்கே வரும் பாட்டு என் தமிழ்ல ஃபர்ஸ்ட் படம் பிரசாந்தோட. தொடர்ச்சியா ஒரு 9 படம் பண்ண. ஒயிலாட்டம், பெரியம்மா, பாதுகாப்பு, ஹரிஹரபுத்திரன், மனசே மௌனமா, உன்னை கண் தேடுதே, இந்த படங்கள்லாம் ஹீரோயினா பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து நீங்க பாத்தீங்கன்னா மலையாளத்துல பார்த்தா ஒரு 38 படம் ஹீரோயினா பண்ணிருக்கேன். மோகன்லால் சார், ஜெயராம் எல்லாம் பெரிய ஹீரோஸோட பேர் பண்ணிருக்கேன். அண்ட் தெலுங்குல 2 படம், கன்னடத்துல ஒரு படம், டோட்டலா ஒரு 52 படம் ஹீரோயினா பண்ணிருக்கேன். இப்போ வந்து ஒரு 8 படம் கேரக்டர் ஆர்டிஸ்டா நடிச்சிட்டு இருக்கேன்.
இவர் கடந்த 2006ஆம் ஆண்டு ராஜேஷ் என்பவரை திருமணம் செய்துள்ளார். இந்த திருமணம் ஊரறிய நடந்தது அல்ல, அலைபாயுதே பாணியில் நடந்தது இவர்களது திருமணம்.
தங்கச்சி வந்து ஒரு சிங்கர். அவங்க மியூசிக் ப்ரோக்ராம் அவளுக்கு ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருந்தாங்க. அதுல இவரும் ஒருத்தர். ஸோ அவ ப்ரோக்ராம்ஸ்க்கு அவங்க வருவாங்க போவாங்க. இப்போ நான் போகும்போது நாங்க பார்த்து அப்படித்தான் பழக்கம். ஆனா நாங்க வீட்டு பேச்சு கேட்காம நாங்க 2 பேரும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நான் லவ் பண்ணும்போது பயங்கர அப்ஜெக்ஷனா இருந்துச்சு. இல்ல நாங்க ஒத்துக்கவே முடியாது, அவங்க அம்மா நான் தூக்கு மாட்டிக்க போறேன் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விஷயங்களுக்காக நாங்க சொல்லாமலே பண்ணிட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் ஒரு 2008 போல I got pregnant. And அதுதான் இப்போ அடோனஸ் ஜூட் என்னுடைய பையன். குழந்தைய வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு என்னுடைய மென்ஸ்ட்ரல் சர்க்கிள் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு தைராய்டு, அதனால குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால இவன் வந்தது வந்து எனக்கு வந்து பெரிய ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, என்னமோ வானத்துல பறக்கிற மாதிரி அப்படி ஒரு ஃபீலிங், அந்த மாதிரி ஒரு பேபி. ஆனா அந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப நிக்கல.
இந்த ஜோடிக்கு அடோன் என்றும் ஜீவித் என்றும் அழைக்கப்படும் ஒரு மகன் இருக்கிறான். தனது மகன் மட்டுமே தனக்கு அத்தனை சந்தோஷத்தையும் கொடுத்தான் என்று ஷர்மிளா இப்போது இடி விழுந்தது போல் இருக்கிறார். ஆம், தனது மகன் தன்னுடன் இல்லை என கதறுகிறார் ஷர்மிளா.
என் பிள்ளை பிறந்ததுல இருந்து இப்பதான் நான் பிரிஞ்சிருக்கேன். பிள்ளை அப்படி பாத்துக்க வேணாம், அவனும் அப்படித்தான். அவன் வந்து ஒரு புள்ள மாதிரி இருக்க மாதிரி தான், லவர் மாதிரி இருப்பான். என் போட்டோல எடுத்து வச்சுட்டு அம்மா ரொம்ப அழகு, மம்மி ஸ்வீட்டி, மம்மி செல்லம். என் புள்ள அப்படியே தான். என் வீட்டுல பார்த்தாக்கா நான் பெரிய ஹீரோயினா இருக்கும் போது கூட வீட்டுல என் போட்டோலாம் நான் மாட்டிக்கவே மாட்டேன். இவன் எல்லா இடத்துலயும் அம்மா போட்டோ, அம்மா போட்டோ, எல்லா இடத்துலயும் அம்மா போட்டோ. இப்ப பாருங்க நெயில் பாலிஷ் பாத்தீங்களா, புள்ள போட்டுட்டு போட்டு. அவன் அம்மா பிள்ளைங்க, அவன் அம்மா பிள்ளை.
ராஜேஷுக்கு 32 வயது ஆகிறது. ஷர்மிளாவுக்கு 40 வயது ஆகிறதாம். இருந்தாலும் திருமணத்திற்கு பின்பு வாழ்க்கை 2 வருடம் மகிழ்ச்சியாகவே கடந்திருக்கிறது. ஆனால் ராஜேஷின் பெற்றோருடன் சேர்ந்த பிறகுதான் தினமும் பிரச்சனை என்கிறார் ஷர்மிளா.
ராஜேஷ் லவ் பண்ணும்போது எப்படி தெரியுமா இருந்தாரு? Hi babe, come, let's go for a drive, come, let's go here, we'll go to Dublin, we'll go to Pasha, we'll go here, we'll there. இந்த மாதிரி தான். கல்யாணம் 2 வருஷமா அப்படித்தான் இருந்தார். சடனா இவர் மாறுறாருன்னா என்னால மாற முடியாது இல்லைங்க. இல்ல இவர் என்ன பண்ணிருக்கணும், அவங்க குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளை அவங்க பார்த்திருக்கணும். எங்க குடும்பத்துல இப்படித்தான் இருப்பாங்கன்னு என்கிட்ட சொல்லி இருந்திருக்கணும். ஆனா அவங்க ஃபர்ஸ்ட் மறுத்தும் போதே வேணான்னு சொல்லிருக்கணும், பிரச்சனையே வந்திருக்காது. இல்ல நான் கர்ப்பமா இருந்த போதாவது சொல்லிருக்கணும், நான் குழந்தை வந்தா இப்படி இப்படிலாம் இருக்கும் அப்படிலாம் இருக்கும் அப்படின்னா ஓகே. நான் அடோனஸ் ஜூடுன்னு ஒரு பேரை வச்சிருக்கேன். எது 3வது மாசம் என் குழந்தைய தூக்கிட்டு வயிற்றுல சுமந்துட்டு இருக்கும் போது நான் அந்த பேர் வச்சிருக்கேன் அடோனஸ் ஜூடுன்னு. உடனே அங்க போறதுக்குள்ள ஜீவித் அப்படின்னு பேரை மாத்தி கூப்பிடுறான். இவன் குழம்பி போய் வந்து கேக்குறான், அம்மா என் பேரு அடோனஸா இல்ல ஜீவித்தா மம்மி? அவன் ஸ்கூல் ரெக்கார்ட்ல இருந்து அவன் பேங்க் புக் வரைக்கும் அடோனஸ் ஜூடுன்னு இருக்கு. திடீர்னு போய் ஜீவித்துன்னு மாத்துறாங்க, கன்ஃபியூஸ் பண்றாங்க அவனை. அவன் என்னதான் பண்ணுவான் சொல்லுங்க? ஒரு சின்ன குழந்தை போட்டு குழப்பக்கூடாது இல்லையா? அவங்க சொல்றாங்க, குழந்தைய கொண்டு போய் நாங்க கோயில்பட்டியில வளர்த்துக்கிறோம், நீ ஷூட்டிங் போவா, உனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது குழந்தைய வந்து பாத்துட்டு போ. அங்க இருந்து எனக்கு பிரச்சனை ஆச்சு. நான் சொன்னேன், நான் விசிட்டர் கிடையாதுங்க, வந்து சும்மா குழந்தைய பார்த்துட்டு போறதுக்கு நான் ஒன்னும் ATM card கிடையாது, காசு பண்ணணும், குழந்தைய வந்து பார்க்கணும், அது எனக்கு சம்மந்தமே கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்க, பொங்கல் தீபாவளின்னு கூப்பிடுவாங்க. ஊருக்கு போனா ஒரு 2 நாள் இருந்துட்டு வர மாதிரி வரும். ஏன்னா இங்க எனக்கு ஷூட்டிங் அந்த நேரத்துல தான் காம்பேரிங் பண்றதுனால அந்த நேரத்துல தான் எனக்கு ஒர்க் அதிகமா வரும். ஸோ என்னால அங்க ஒரு 2 நாள் 3 நாளைக்கு மேல இருக்க முடியாது. என்ன அமுச்சு விட்டுட்டு குழந்தைய மட்டும் தக்க வைக்க பார்ப்பாங்க.
ராஜேஷின் தரப்பிலிருந்து குழந்தையை பிரிக்க தொடர்ந்து முயற்சிகள் நடந்ததாக சொல்லும் ஷர்மிளா தான் ஒரு சுய சிந்தனை மனுஷி என்று கூறிக்கொள்கிறார்.
நாங்க எங்களுக்குள்ள பேச்சுவார்த்தையை நாங்க ரொம்ப நாளாவே கட் பண்ணிட்டோம். ஒவ்வொருத்தரோட பேசல. என்கிட்ட வந்து பேச வந்தாலே சிரிச்சு ஒரு வார்த்தை பேசினா அடுத்த நிமிஷம் கோயில்பட்டிக்கு எப்ப போலாம் இப்படியே கேட்கிறாரு. அது ஒரு நார்மலான மனுஷனோடைய சைக்காலஜியாவே எனக்கு தெரியல. ஒரு பொண்ணாட்டி பீச்சு கூட்டு போனோம், பார்க்கு, சினிமா, எந்த ஃபன்னும் கிடையாது, எதுவுமே கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹோட்டல் சாப்பாடு, அதுவும் எனக்கு கிடைக்கல. குழந்தை பிறந்து ஒரு இப்ப கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா ஹோட்டல் சாப்பாடு எனக்கு கிடைக்கல. கிடைக்கும், ஷூட்டிங் வந்தா கிடைக்கும், காம்பேரிங் போனா கிடைக்கும், புருஷன் திருவா கிடைக்காது. எனக்கும் பெர்மிஷன் கிடையாது ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகவும் சாப்பிடவும் வரவும். என்ன ஒண்ணு, கோயில் பெட்டிக்கு வரேன்னா ஒத்துக்கணும், குழந்தைய அங்க அனுப்பணும். சம்மர் ஹாலிடேஸ் வந்துச்சுன்னா என் வீட்டுல எல்லாம் எங்க அம்மா அப்பா எப்படி பிளான் பண்ணுவாங்கனாக்கா, குழந்தைங்களை கூட்டி சிங்கப்பூர் போலாமா, ஊட்டி போலாமா, கொடைக்கானல் போலாமா, ஏய் புதுசா தேட்டர் திறந்திருக்காங்க, புதுசா ரெஸ்டாரண்ட் திறந்திருக்காங்க, வாங்கடி போலாம், இப்படி எங்க வீட்டுல.
ஷர்மிளாவுக்கும் ராஜேஷ் குடும்பத்துக்கும் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனை கடைசியில் குழந்தை அடோனிடம் வந்து நின்றுவிட்டது. அடோன் யாரிடம் இருப்பது என்பதுதான் இப்போது பெரிய பிரச்சனையே.
நாங்க வந்து கிட்டத்தட்ட சாலிகிராமம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு 2-3 வாரம் கழிச்சு அவர் ஃபோன் பண்ணார், குழந்தைய பார்க்கணும். நான் சொன்ன பார்க்க விட மாட்டேன். ஏன் நடுத்தெருவில் என்னையும் குழந்தைய விட்டுட்டு கெட் அவுட் ஆஃப் the ஹவுஸ்ன்ற house owner கிட்ட கொடுத்த அட்வான்ஸ் நீ வாங்கிக்கிற, அதுல ஒரு 10 பைசா ஒரு பொண்டாட்டி எனக்கு கொடுத்தியா? இல்ல. இந்த மாதிரி பண்ணி கெட் அவுட் ஆஃப் the ஹவுஸ்ன்றதும் நீ நினைச்சா வா நினைச்சா போன ஆள் கிடையாது. கிளீனா சொல்லிட்டேன், குழந்தைய வெளியிலயாவது வந்து என்கிட்ட காட்டு, நான் உனக்கு காட்டுறதா இல்ல, உனக்கு காட்டுறதாவே இல்ல. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 4 மாசமா குழந்தைய அவர்கிட்ட நான் காட்டல. இப்போ வந்து ஆக்சுவலா ரிவெஞ்ச் ட்ரிப்புன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஒரு அழுகிற மாதிரி பேசினார். இல்ல வந்து எப்படின்னாக்கா உடம்பு சரியில்லாம இருந்தா ஹாஸ்பிட்டலே செத்துருக்கலாம் போல இருக்கு, குழந்தை கல்லே காட்ட மாட்டேங்கிறேடி, இது நல்லதா உனக்கு என்னாரு. இவனும் வந்து டேடியை பிரிஞ்சு அந்த 4 மாசம் வந்து டேடி ஏதாவது பாட்டுல கீட்டுல அப்பா கிப்பான்னு வந்துச்சுன்னா இவனும் கண் கலங்குவான். சரி ஓகே இவங்க 2 பேரும் கொஞ்சம் சேர்ந்து தான் இருக்கட்டுமே, ஒரு லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து பார்ப்போமே, தெரியாம சொல்லிட்டேன் அட்ரஸ சொன்ன உடனே நேரா வந்தாரு, குழந்தைய தூக்குனாரு, தப்பா அந்த மூஞ்சில ஒரு அடி விட்டாரு, நான் விழுந்தேன், தூக்கிட்டு போயிட்டேன்.
அடோனை தன்னிடமிருந்து எடுத்துச் சென்று விட்டார்களே என ஒவ்வொரு நாளும் மன உளைச்சலில் தவிக்கிறார் ஷர்மிளா. இதற்கிடையே மிக கடுமையான குற்றச்சாட்டாக குழந்தை உயிருக்கே ஆபத்து எனவும் குற்றம் சாட்டுகிறார் ஷர்மிளா.
நான் இதை ரொம்ப யோசிச்சு பார்த்தேங்க. ஏன்னா 2 மாசம் குழந்தையில இருந்து கோயில்பட்டி கூட்டு போறோம்னா நாளைக்கு அவங்க கூட இருக்கும் போது பிடிக்காத மருமகனா, ஏற்கனவே 3-4 பொண்ணுங்க பார்த்து வச்சிருக்காங்க, இப்பவும் 2-3 பொண்ணுங்க அவ கல்யாணம் பண்ண ரெடியா இருக்கு, திடீர்னு குழந்தை வழுக்கி வந்துருச்சு, தொட்டில இருந்து கீழே வந்துருச்சு அப்படின்னா என் பையன் செத்துருவான், அவ்வளவுதான். அவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. நிச்சயமா அந்த கோவத்துல திரும்பவும் நான் அவரோட போய் சேர மாட்டேன். அந்த இதுல வச்சு வேற போன கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அவங்க தாராளமா. This was the major plan, வேற எதுவுமே கிடையாது. பிள்ளை இது படிப்பு வீசிங் வந்த குழந்தை போன்ல 2-3 வாட்டி பேசும்போது வாய் விட்டுட்டான். அம்மா தயிர் சாப்பிட்டுட்டு இருக்கேன், தயிர் சோறு சாப்பிட்டுட்டு இருக்கேன், இன்னைக்கு என்ன 2 வாட்டி குளிப்பாட்டினாங்க, எதுக்கு கொல்ல பாக்குறாங்களா அவனை, எனக்கு தெரியலையே.
அது மட்டுமின்றி தான் நடிக்கக்கூடாது என்பதற்காக ராஜேஷ் பல்வேறு தொல்லைகள் கொடுப்பதாக சொல்கிறார் ஷர்மிளா.
அடுத்தது எலக்ட்ரிஷியன். இந்த எலக்ட்ரிஷியன் சிரிச்சு சிரிச்சு பேசுங்க, உங்களுக்குள்ள ஏதாவது கனெக்ஷனா, இந்த மாதிரி தான் பண்ணுவார். ஆட்டோக்காரன் வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போறதுன்னா ஆட்டோக்காரனுக்கு உனக்கு ஆயிடுச்சு, ஓகே ஓகே ஃபைன், நான் புரிஞ்சுக்கிட்டேன், இப்படியே பண்றாரு. அதுவே நான் ஷூட்டிங் பண்ண சைலண்டா இருப்பேன். அவுட்டோர் போய் 2 நாள் இருந்துட்டு வரேன், ஒரு பேச்சும் இருக்காது. நைட் யாரோட இருந்தேன், எவன் கூட இருந்தேன், இருக்கவே இருக்காது. அதுவே எலக்ட்ரிஷியனு, பிளம்பரு, வாட்ச்மேனு, கார்டனரு இவங்க கூட தான் என்னை சம்மந்தப்பட்டு பேசி இரிட்டேட் பண்ணணும்னு செய்யற வேலைங்க இது. சந்தேகம்னா எப்ப வேணா சந்தேகம் வரலாம் பொண்டாட்டி மேல. ஷூட்டிங் லொகேஷன் இப்ப இங்க வந்திருக்கேன், இந்த மாதிரி நேரத்துல ஃபோன் பண்ணி யார் ப்ரொடியூசர், யார் டைரக்டர், என்ன ஷூட்டிங் போனேன் கேட்கவே மாட்டேன். எந்த ஷூட்டிங் போற, எவ்வளவு பணம் வாங்குற, யாரோட நடிக்கிற, என்ன ரோல் செய்யற, எதுவுமே கேட்க மாட்டேன். அதுவே வீட்டுல இருந்தா வீட்டுல வர எல்லா சர்வன்ஸ்க்கும் எனக்கும் கனெக்ஷன், இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
ஷர்மிளா ராஜேஷின் கருத்து வேறுபாட்டால் குழந்தை அடோன் தான் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளான். நாளை இந்த குழந்தை வளர்ந்து பெரியவனானதும் என் அம்மா அந்த பக்கம், என் அப்பா இந்த பக்கம், அதனால்தான் நான் இப்படி ஆனேன் என்று கவலை தோய்ந்த குரலில் சொல்வதற்கும் வாய்ப்புள்ளது. ஷர்மிளா குழந்தை அடோனை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என தினமும் காவல்துறையை நாடி வருகிறார். அவரிடம் சமாதானமாக போக வாய்ப்பு உள்ளதா என்று கேட்டோம்.
அவரோட வாழ்றதுக்கு நான் தூக்கு மாட்டு தொங்கலாங்க. ஆம்பளைனா ரெஸ்பான்சிபிளா இருக்கணும். இன்ஃபேக்ட் இப்ப நான் பேசிருக்கேன், குழந்தை விட்டுட்டு இந்த மாதிரி பேசிருக்கேன்னா என்ன மாதிரி இருக்கணும். என்ன மாதிரி இருந்தா கூட நான் ஒத்துக்கலாம். இது டோட்டலா இர்ரெஸ்பான்சிபிளா ஃபேமிலி சொல்றதே செஞ்சுக்கிட்டு அதுக்கே கட்டுப்பாடு இருந்துக்கிட்டு இப்ப பொண்டாட்டி என்ன கஷ்டப்படுற, பேட்டி பார்க்காமலே இருந்திருப்பாரு பேப்பர்ல, அவ்வளவு நியூஸ் பேப்பர்ல பேட்டி பார்த்திருப்பார்ல, ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஒரு குழந்தைய காமிக்கிற, வா உட்காரு பேசலாம், எதுக்கு பிரஸ்க்கெல்லாம் போற, வா உட்காரு நம்ம பேசுவோம், இந்த குழந்தை வச்சுக்கோ, இப்ப என்னம்மா வேணும் உனக்கு, சேர்ந்து வாழலாமா பிரிஞ்சு வாழலாமா, பிரிஞ்சு வாழலாம் வா கோ டு the court, சேர்ந்து வாழலாமா இதெல்லாம் கண்டிஷன், உன் கண்டிஷன் என்ன, சேரலாமா பிரியலாமா, இல்லையே, அதுல இன்ட்ரெஸ்டே இல்லையே. இன்னும் இழுத்துக்கிட்டு என்னை கஷ்டப்படுத்துறது தான் அவருக்கு பிடிக்கும், ஒரு சாடிஸ்டிக்கலா.
ராஜேஷை நாம் தொடர்பு கொண்ட போது எதுவும் பேச மறுத்துவிட்டார். ஷர்மிளாவுக்கு அடோன் கிடைப்பானா அல்லது அடோனுக்கு அவனது தாய் தந்தை கிடைப்பார்களா என்பது கேள்விகளாக தொக்கி நிற்கின்றன.
தான் நடிகையா இருப்பது தன்னுடைய கணவருக்கு பிடிக்கலன்னு சொல்றாங்க நடிகை ஷர்மிளா. இருவருமே பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலையில இது போன்ற பிரச்சனைகள் குழந்தையினுடைய எதிர்காலத்தை ரொம்பவே பாதிக்கும். குழந்தையினுடைய உயிருக்கு கணவரால் ஆபத்துன்னு ஷர்மிளா புகார் கொடுத்திருக்கதால போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வராங்க. ஒருவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தால் அவர்கள் மீது வழக்கு தொடர வழி இருக்கிறது. பொதுவாக அரசியல்வாதிகள் தான் இந்த பிரச்சனையில அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். அதிகமாக சொத்து சேர்த்தால் என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா?
ஒரு பொது ஊழியர் அப்படிங்கிறவங்க இரண்டு வகைப்படும். ஒன்னு, அவங்க தன்னுடைய கல்வி தகுதி அடிப்படையில் பணியில சேர்றது. அடுத்ததாக தேர்வு எழுதி அதன் மூலமாக பணியில சேர்றது. இது பணி செய்வதற்கு மாதாந்திர ஊதியமாக அரசாங்கம் கொடுக்கும் சம்பளத்தை பெறணும். அடுத்ததாக மக்களுக்காக மக்கள் பணியாற்ற ஒரு கட்சி சார்பாக சுயேட்சையாகவோ ஒருத்தர் நின்று அந்த தேர்தலில் வெற்றி பெற்று அந்த தகுதியில அவங்க ஒரு அரசு பதவியில வந்து பதவி வகித்து மக்கள் பணியாற்றி அதற்கு மாத சம்பளம் பெறக்கூடிய நபரும் பொது ஊழியராக கருதப்படுகிறார். பொது ஊழியருடைய பணி என்ன அப்படின்னா, அவங்க பொதுமக்களுக்கு வேலை செய்யும் ஒரு சூழல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுத்து கொடுத்த அடிப்படையில், அதிகாரத்தின் அடிப்படையில் அவங்க பணிபுரிகிறாங்க. அதற்காக மாத சம்பளம் வாங்குறாங்க. நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது, எந்த வகையிலும் முறைகேடான முறையில் வந்து அவரோ அவர் சார்ந்த நபரோ வந்து சொத்து சேர்க்கக்கூடாதுங்கிறதான அடிப்படை விதி. இதை மீறி செயல்படும் பொழுது சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது ஊழல் தடுப்பு சட்டப்பிரிவின் கீழாக வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதுல முகாந்திரம் இருந்தால் அந்த புகார் வந்து விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த விசாரணையில சாட்சியுடைய வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டு என்னென்ன ஆவணங்கள்லாம் கிடைக்குது, எங்கே சொத்து சேர்த்திருக்காங்க, அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் முறைகேடாக செயல்பட்டிருக்காங்கிறத ஆதாரத்தோட அவங்க வந்து இறுதி அறிக்கையாக நீதிமன்றத்தை தாக்கல் செய்யணும். அந்த இறுதி அறிக்கையின் அடிப்படையில் வந்து அதன் பின்னர் சமன் அனுப்பப்பட்டு விசாரணை நடக்கிறது. அந்த விசாரணையுடைய முடிவுல சாட்சியங்களுடைய அவங்க எவிடன்ஸ், அவங்க என்ன கொடுக்குறாங்க, என்னென்ன ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, என்ன மாதிரியான சொத்துக்கள் அவங்க சேர்த்திருக்கிறாங்கன்றது அவங்க பேர்லயோ அவங்களுடைய ஏஜென்ட் மூலமாகவோ அது வந்து எப்படியாவோ கூட்டு சதியிட்டு அது அவங்க சேர்த்திருந்தாங்க நிரூபிக்கப்பட்டால் 6 மாத காலத்திலிருந்து 7 ஆண்டு காலம் வரை சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. Representation of the People Act சட்டப்பிரிவு 8 உட்பிரிவு 4 வந்து ஒரு விலக்கு இருந்து வந்தது. அதாவது தண்டிக்கப்பட்டாலும் சரி அந்த நேரத்தில் அவங்க வந்து பதவியில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நீக்கம் செய்ய முடியாதுங்கிற ஒரு விஷயம் இருந்து வந்தது. அதனை பொறுத்தவரை நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அந்த உட்பிரிவை வந்து சமீபத்தில் தள்ளுபடி செய்து விட்டது, நீக்கம் செய்து விட்டது, திருத்தம் செய்து விட்டது. இது வந்து இரு தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒரு தரப்பினரால் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத சூழல் இருந்து வந்த சூழல்ல மத்திய அரசு தற்போது புதிய ஒரு அந்த ஒரு சட்ட வடிவாக அந்த மாற்றம், அந்த உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்த அந்த விஷயத்தை பொறுத்து சீர் செய்து மாறுதலோடு அதை சட்டமாக்க முனைப்போடு செயல்பட்டு வருகிறது. அது ஒரு விவாதத்துக்குரிய பொருளாக இருந்து வருகிறது. இருந்தாலும் ஒரு பொது ஊழியர் அப்படிங்கிற ஒரு முறையில ஒருத்தர் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் நீதிமன்றம் அவருக்கு எதிரான விஷயமாக பார்க்காமல், ஒருவேளை இது பொய்யான வழக்கு தானா, இது காழ்ப்புணர்வோடு அரசியல் பின்புலத்தோடு சூழ்ச்சியோடு செயல்பட்டிருக்கிறது, இதற்கு எதிராக இந்த வழக்கு பொய்யாக புனையப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற விஷயத்தையும் ஆய்ந்து ஆராய்ந்து சாட்சிகளுடைய அடிப்படையில தான் தீர்ப்பு வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்க விஷயமாகும்.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.